இதுக்கு இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு நான் தட்டைப்பயிறு எடுத்துக்கிறேன். இது காராமணின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த தட்டைப்பயிரை எடுத்துக்கிறேன். இதை கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம், ரொம்ப அதிகமெல்லாம் வேணாம், அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் பாருங்கள் அரை மணி நேரம் பயிர் நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், வல்லாரக்கீரை ஒரு கட்டு. வல்லாரக்கீரையை இந்த மாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு பொடியை கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். அதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் காஞ்சிருச்சு. இதில் இந்த கீரையை சேர்த்துட்டு நம்ம வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நெய்யில் வதக்கும் போது இந்த கீரை வந்து ஒரு அருமையான ஒரு டேஸ்ட் கிடைக்குங்க. அதுக்காகத்தான் இதை ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இந்த கீரையை நல்லா சுருளை வதக்கிக்கலாம். பாருங்கள் பாருங்கள் கீரை நல்லா சுருளை வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் கீரை அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். கடுகு பொரியட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி ஒரு துண்டு தட்டி வச்சுருக்கிறேன். அதையும் நாம் இதில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். இஞ்சி வதங்கிடுச்சு. ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த தக்காளி விழுதையும் அதோட சேர்த்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரெடி ஆகிடுச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் இதில் வந்து நம்ம தேவையான தூளெல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் மிளகாய் தூள் நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். பொடியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதில் நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளி எசன்ஸையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம்.
மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாம். இப்போ நம்ம தட்டைப்பயிரை பார்க்கலாம் பாருங்கள். ஆவியெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். தட்டைப்பயிறு ரொம்ப அருமையாக வெந்து சூப்பராக ரெடியாக இருக்கு இல்லையா? ஒரு ரெண்டு நிமிஷம் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டைப்பயிரை சேர்த்துக்கலாம். அப்படியே வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அதை அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம் பாருங்கள். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியான ரொம்ப ஒரு சத்தான ஒரு குழம்புங்க. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல்லுப்பு தான் சேர்த்துக்கிறேன். குழம்பு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு ரெடியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் பாருங்கள், குழம்பு கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம நெய்யில் வதக்கி வச்சுருக்கிற அந்த வல்லாரக்கீரையை இதோட சேர்த்துக்கலாங்க. நல்லா இதில் ரெண்டு பச்சை மிளகா வகுந்து வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கலந்துக்கலாம். ஃபைனலாக இந்த குழம்போட வாசத்துக்காக ஒரு அருமையான சீக்ரெட் பாருங்கள். பூண்டு பல் ஒரு அஞ்சாறு பூண்டு பல் எடுத்துருக்கிறேன். அது வந்து தோல்லாம் உரிக்க வேண்டியது இல்லைங்க. இதை அப்படியே நம்ம தட்டி எடுத்துகிட்டு வந்து குழம்புல சேர்க்க போகிறோம். பாருங்கள், பூண்டு அந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துட்டேன். இந்த மாதிரி சேர்க்கும் பொழுது ஒரு கமகமன்னு ஒரு அருமையான டேஸ்ட்டும் இருக்கும், நல்ல வாசமும் இருக்குங்க. எல்லாருமே இந்த வாசத்துக்காகவே இந்த குழம்பை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம அதை கலந்துக்கலாம். கமகமன்னு ஒரு வாசனையோட சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சுவையான ஒரு சூப்பரான ஒரு கிரேவி ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? இது வந்து இந்த தட்டைப்பயிறு வல்லாரக்கீரை ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு எனர்ஜியான விஷயங்க. ரெண்டுலேயுமே நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ரெண்டுமே இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. முடி வளர்ச்சிக்கு, அந்த ஸ்கின்னுக்கு, எல்லாத்துக்குமே இது ரெண்டுமே ரொம்ப பெட்டரான ஒரு ஐட்டங்க. கெட்ட கொழுப்பை குறைச்சி இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுல வல்லாரக்கீரைக்கும் நிறைய பங்கு இருக்குது, அந்த தட்டைப்பயிருக்கும் நிறைய பங்கு இருக்குது. வாரத்தில் ஒரு தடவையாவது நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்பொழுது ஒரு நல்ல அருமையான எனர்ஜி நம்ம உடம்புக்கு கிடைக்கும்.
ஒரு நிமிஷம் விடுவோம், அப்படியே ஒரு நிமிஷம் விடுவோம். ஒரு ஆரோக்கியமான ஒரு கிரேவி ஐட்டம் ஒரு கமகமன வாசனையோட ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப பசியை தூண்டக்கூடிய ஒரு கிரேவி ஐட்டங்க இது. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்தோடையுமே சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.